ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்கு பாருங்க, அது வந்து நாலு கிரகங்களின் அடிப்படையில தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனா இந்த நாலு கிரகமும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெயர்ச்சியாகின்றன. அப்ப இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். மேஷராசி நேயர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் எதிலும் துணிச்சலானவர்கள், எதிலும் தன்னம்பிக்கை மிக்கவர்கள், எதிலும் நாணயமான நண்பர்கள் அப்படின்லாம் சொல்லப்படக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறது கேட்டீங்கன்னா, ஏழரை சனி தொடங்குகின்றது அப்படிங்கிற ஒரு குட் நியூஸ். ஏங்க இது குட் நியூஸ் அங்க ஏழரை சனி தொடங்குறது அப்படின்னு கேட்பீங்க. அன்பு நண்பர்களே, ஏழரை சனி ஒரு புறம் தொடங்க, மூன்றாம் இடத்திற்கு ஆண்டின் மத்தியம பகுதியில குரு செல்ல, உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே ராகு பகவான் நிற்கிறார். இந்த நான்கு கிரகங்களில் ராகுவினுடைய இருப்பு உங்களுக்கு சாதகமாகவும், ஏனைய மூன்று கிரகங்களின் இருப்பு கொஞ்சம் அவயோக அமைப்புகளையும் இருக்குங்க. இதுல இருந்த ரிசல்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிதானித்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது, சரிங்களா? அன்பு நண்பர்களே, உங்களுடைய பலன்களுக்குள்ள நம்ம போயிருவோம். இந்த ஆண்டு எங்கெல்லாம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூர் போக போறோம் சார், சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போக போறேன் சார், நீண்ட நாளாக ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பு மிகுந்த ஆண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், குறிப்பாக மார்ச் மாசத்துல இருந்து, சரிங்களா? It is a very good period. இது ஒரு அமைப்பு. ஏற்கனவே அங்கே இருக்கங்க, வெளிநாட்டில் தான் இருக்கேன், இந்த பிஆர் கிடைக்கல, கிரீன் கார்டு கிடைக்கல அப்படின்னு ட்ரை பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம், நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, நீண்ட நாளாங்க இந்த சொத்தை விற்கணும்னு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதை வித்தா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், இதை வித்தா நான் வீடு கட்டிடுவேன், இதை வித்தா என் கடன் அடைச்சிருவேன், ஆனா விற்க முடியல அப்படின்னு யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் மே மாதத்துக்கு பிறகுல இருந்து இந்த வீடு விற்கிறது, சொத்து விற்கிறது, நிலம் விற்க, எதையோ ஒன்று எதை விற்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை விற்பதற்கான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையும். இது ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு. மூன்றாவது, உயர்கல்வியில நல்ல ஏற்றம் உண்டு. இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் குறிப்பா இந்த ஆண்டுடைய பிற்பகுதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உயர்கல்வியில நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக அமைகின்றது. பிடித்த கல்வி, அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டு படிக்கிறது மாதிரியான கல்விகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து.
சரிங்க. திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டோட முதல் ஐந்து மாதம் திருமண அமைப்புகளுக்கு மிக மிக சிறப்பான அமைப்புகள்ல உண்டு. முயற்சிங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆண்டோட பிற்பகுதியில பயிற்சினா கொஞ்சம் அலைச்சல் மிகுந்ததாக இருக்கும். ஆக ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே கல்யாணத்துக்கான முயற்சிகள் அனைத்தையும் எடுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. புத்திரபாகியத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டோட முதல் ஐந்து மாதம் புத்திரபாகியத்திற்கான அமைப்புகள் மிக பலமான அமைப்புகள்ல உண்டு. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அன்பர்களே. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில், பொருளாதாரம் இவற்றை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு நல்ல ஒரு ஆண்டு, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா ரொம்ப சிறப்பான வேலைன்னு சொல்ல முடியாது. அப்போ கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு நான் படிச்சதுக்கு தான் வேலை கிடைக்கணும், என்னுடைய தகுதிக்கு தான் வேலை கிடைக்கணும், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க முயற்சிச்சிங்க அப்படின்னு சொன்னா சொல்லுகிற அளவுக்கு சிறப்பான வேலை வாய்ப்புகள் அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சிரமம். அப்ப என்ன பண்ணணுங்க, கிடைக்கின்ற வேலையை விரும்பி ஏற்பது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அது ஒரு மனதுல வச்சுக்கிட்டு நகருங்க. தொழில் அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள் இவற்றை பற்றி வருகின்ற பொழுது சற்று ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். ஆனால் கவலைப்பட வேண்டாம், ஓரளவுக்கு வண்டி ஓடிவிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதெல்லாம் உங்களுடைய பாசிட்டிவ் சைட்ஸ் இந்த ஆண்டை பொறுத்த மட்டிலும். எங்கெங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனி தொடங்குகின்றது, நிச்சயமாக கவனமாக இருக்கணும்னு ஒரு லிஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த ஏழரை சனி உங்களை ரெண்டு இடத்துல தாங்க தொந்தரவு பண்ணும். குறிப்பா குரு மூன்றாம் இடத்திற்கு மே மாதத்திற்கு பிறகு நகர்வு பெறுவதும், மார்ச் மாதத்திலிருந்து உங்களுக்கு மார்ச் மாத இறுதியிலிருந்து உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு சனி வருவதும் இரண்டே இரண்டை தான் சுட்டி காட்டும். எந்த ஒரு செயல் செய்தாலும் வெற்றி உண்டா இல்லையா என்பது இரண்டாம் பட்சம். ஆனால் அதிக அலைச்சல்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். நேரா போறேன், ஒரு விஷயத்த முடிக்கிறேன், வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறது கிடையாது. போறீங்க, இந்த தலையை சுத்தி மூக்க தொடுற கதையா நாலு தெருவு சுத்தி பக்கத்து தெருவில் இருக்கிற வீட்டுக்கு போய்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல எதை எடுத்தாலும் ஒரு அலைச்சல் மிகுந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ஆக எதை செய்தாலும் திட்டமிடல் அவசியம். எதை செய்ய போகின்றோம், எப்பொழுது செய்ய போகின்றோம், எப்படி செய்ய போகின்றோம் அப்படின்னு ஒரு முன் வரையறையை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த ஆண்டு நிறைய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டு நண்பர்களே. நிறைய விரயங்கள், அது நட்பு விரயங்களாக இருக்கலாம், உறவு விரயங்களாக இருக்கலாம், பண விரயங்களாக இருக்கலாம், உழைப்பு விரயமாக இருக்கலாம், நேர விரயமாக இருக்கலாம். அவரவர் தகுதி அவரவர் சூழலுக்கு ஏற்ப அநேக விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. அப்ப என்ன பண்ணணுங்க இந்த ஆண்டை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி திட்டமிடல் மிக அவசியம். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது அமைப்பு பார்த்துக்கிட்டீங்கன்னா, கையில பணம் இருக்குங்க அப்படின்னு சொன்னா வீண் விரயமாவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு பொருளாக மாற்றி விடுவது, இல்லை ஏதாவது ஒரு சொத்தாக மாற்றி விடுவது மிக மிக அவசியம். நீங்க சம்பாதிக்கிறீங்க, பணத்தை ஸ்டோர் பண்றீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆண்டு வீண் விரயங்களுக்காக அந்த பணமெல்லாம் செலவாகிக்கிட்டே இருக்கும். அப்ப கூடுமானம் வரையிலும் எதை செய்தாலும் முன்கூட்டியே அதை ஒரு பொருளாக மாத்திரணும். ஏங்க யோகி தாங்க சொன்னாரு, அதனால நான் ஒரு அஞ்சு லட்சம் கடன் வாங்கி காரை வாங்கிட்டேன் அப்படி சொல்லல. நான் உங்க கையில இருக்கிற பணத்தை வீண் விரயமா ஆகிறதுக்கு முன்பாக பொருளாக மாற்றுங்கள் அப்படின்னு தான் சொல்றேன். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக நிறைய செலவுகளாகும், அலைச்சல்கள் மிகுந்த ஆண்டு. தொழில் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற ராகு உங்களை நிச்சயம் காப்பார் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் தொழில்ல பெரிய முதலீடு போடுறது, அளவுக்கு அதிகமாக கடனை வாங்கி தொழில கொண்டு போய் உள்ள போடுறது, தெரியாத புதிய தொழில போய் கால வைக்கிறது, இந்த மாதிரியான சேட்டைகள் நம்ம செய்யக்கூடாது நண்பர்களே. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரத்தில் பெரிய அகலக்கால் வைத்தீர்கள் என்றால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்ற ராகு என்னதான் ஈடுகட்டினாலும் விரயங்கள் அதிகமாக நடைபெறும். போட்ட முதலை எடுக்க முடியாமல் திணறுவீர்கள். அப்போ ஒரு லிமிட்டுக்குள்ள நம்ம தொழில் பண்றது நல்லது. அந்த வரையறைக்குள்ள தொழில் பண்ணும்போது இப்ப நம்ம சக்திக்கு தெரியும் இல்லையா, ஒரு அஞ்சு லட்சம் என் முதலீடு ஓகே, அதுக்குள்ள பண்ணணும். நான் இன்னொரு அஞ்சு லட்சம் கடன் வாங்கி பத்து லட்சம் முதலீடு போடுறேன்னா அது சிரமத்தை ஏற்படுத்தும், பார்த்திருக்கணும். ஆக பண விஷயங்களில் அகலக்கால் வைக்க வேண்டாம். மூன்றாவது ஹெல்த்துங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கோ மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு ஆண்டு. ஆக கூடுமானம் வரையிலும் உங்கள் அல்லது உங்களை சுற்றி இருப்பவர்களினுடைய உடல் நலனில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அவ்வளவுதாங்க. இந்த இடங்கள்லாம் நீங்க கவனமா இருந்துகிட்டா போதும். என்ன பரிகாரம் செய்யலாம்? மூன்று பரிகாரங்கள். அதிகமா விரயமாகும்னு சொல்லிட்டேன். அப்போ சேவ் பண்றது அல்லது குடும்ப பொருளாதாரத்தை நீங்க நிர்வாகம் பண்ணாம இருக்கிறது முதல் பரிகாரம். உடல்நிலையில தொந்தரவு வரும்னு சொல்லிட்டேன், அதை தடுக்க முடியாது. கூடுமானம் வரையிலும் அது குறைவாக வருவதற்காக உணவு கட்டுப்பாடோடு இருப்பது ரெண்டாவது பரிகாரம். மூன்றாவது, இறையை பற்றுங்கள். இறைவன் கால பைரவ பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு தலை சிறந்த ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அலைச்சல், பொருளாதார விரயங்கள் அண்ட் உடல் நலம், இது மூணுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துகிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனியே நடந்தாலும் மூன்றாம் இடத்திற்கே குரு சென்றாலும் பெரிய தொந்தரவுகளை தராது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. இதுதாங்க உங்களுடைய மேச ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள். இதுல ஒரு சின்ன குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பேசணும் பாருங்க, இது எல்லாமே வந்து ஒரு பொது பலன், கோச்சார அடிப்படையில கிரக நகர்வுகளை வைத்து சொல்லக்கூடியதுங்க. இதோடைய பலம் அதிகபட்சம் பத்து சதமானம், அதுக்குட்படுதான். இப்ப நம்ம என்ன ஓவரா பில்டப் பண்ணாலும் அது அந்த பத்து சதமானத்துக்குள்ளதான், என்ன நெகட்டிவா பில்டப் பண்ணாலும் அது அந்த பத்து சதமானத்துக்குள்ளதான். உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கு, நீங்க பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில அதுபடி ஒரு தசாபுக்தி போகுங்க, அதுதான் உங்களை நிர்ணயிக்கும். ஆக இந்த காலகட்டம் உங்க சுய ஜாதக தசாபுக்தி நன்றாக வலுத்தால் பெரிய அளவுல கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை ஜாதக தசாபுக்தி அடிப்படையிலும் ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் ஒருவேளை போச்சு அப்படின்னு சொன்னா பேர்ல இந்த ஆண்டு எக்கனாமிக்கலி ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்துட்டு அமைதியா இருந்துடுறது நல்லது. அப்போ உங்க ஃபைனல் டிசிஷன் உங்க ஜாதகத்தை பொறுத்தது. அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க அகலக்கால் வைப்பது நல்லது. பார்த்து நிதானித்து இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி.